மை இந்தியா கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியீடு நிகழ்ச்சி மதுரையில் காளவாசல் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் அக்கட்சியின் தேசிய தலைவர் அனில்குமார் வெளியிட்டார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 52 வருடமாக தமிழ்நாட்டில் இருப்பதால் தனது தாய் நாட்டிலிருந்து மை இந்தியா கட்சியை தொடங்குவதாகவும், தொடர்ந்து 2 லட்சம் கோடி வருமானம் எங்கே செல்கிறது ஆராய்ந்து தான் இந்த கட்சியை தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார். 5 வருடமாக அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்து வந்ததாகவும் எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை, அதனால்தான் மக்களிடமே அதனை கொண்டு சேர்க்க வந்துள்ளேன் என்று கூறினார். இலவச கல்வி வழங்குவேன் என்றும், தற்போது மக்களின் வரி பணத்தை எடுத்துக்கொண்டு கல்வியையும் பெற்று வருவதாகவும், ஆனால் நான் மக்களின் உரிமை என எடுத்து கூறி இலவசமாக வழங்குவேன் என்றார். தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட உள்ளதாகவும் கூட்டணிக்கு வாய்ப்பில்லை என தெரிவித்தார். அனைத்து கட்சியினருக்கும் பங்கு உண்டு, கட்சி முதல்வர் குறித்து ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்று கூறினார். என்னை மற்ற கட்சியினர் தொந்தரவு செய்ததால் தான் மை இந்தியா கட்சி உருவானது என்றும் தெரிவித்தார்.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் தாய் வீட்ல இருந்து நான் 52 வருஷமா தமிழ்நாட்டில் தான் இருக்கேன். என்ன இருந்ததுன்னு முதல்ல என் தமிழ்நாட்டில் தான் வந்து கொடுத்தது எல்லாமே. ஸோ முதல்ல என் தாய் வீட்டுல இருந்து ஆரம்பிக்க நினைக்கிறேன்.
எத்தனையோ தாய்மொழிகள் இருந்தாலும் தாய்மொழிக்கெல்லாம் தாயாகிறது நமது தமிழ் மொழி. நம்முடைய தாய்மொழி.
கண்டிப்பா ஒரு முயற்சி செய்யறோங்க. மிச்சம் மக்கள் நம்ம என் மேனிஃபெஸ்டோல மக்கள் நம்பிக்கை இருந்தா கண்டிப்பா வந்து இது பண்ணுவாங்க.
என்ன நம்பிக்கை வருமானம் வரும்?
ஏங்க இன்னைக்கு 2 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி வருமானம் இருக்கு. அது எங்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியுதாங்க? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். 2010ல 1,30,00,000 மாணவங்க வந்து ஏழை வந்து படிச்சிருந்தாங்க. அப்போ பட்ஜெட் ஒதுக்கப்பட்டது வந்து 13,000 கோடி. இன்னைக்கு அதே 2021ல கொரோனாக்கு முன்னாடி சொல்றேன், 2021ல வந்து அந்த 13,000 வந்து 50,000 கோடி ஆயிடுச்சு. ஆனா வந்து ஏழை மாணவ மாதிரி பாத்தீங்கன்னா அது வந்து 1,30,00,000ல இருந்து 70 லட்சம் ஆகி போச்சு. பட்ஜெட் 4 மடங்கு ஏறி போச்சு. ஆனா ஸ்டூடெண்ட் வந்து 50% ஆகிக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லுங்க.
இப்ப வந்து பெரிய கட்சிகள்
திரு செல்வம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
புரியல.
என்ன நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு?
100% நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ரிசர்ச் பண்ணிருக்கேன். ஒரு ஒரு டீடைல்ஸ் நீங்க கேளுங்க. நான் என்னென்ன அறிவிச்சிருக்கேனோ ஒரு ஒரு டீடைல்ஸ் பாயிண்ட் பை பாயிண்ட் கேளுங்க. நான் உங்களுக்கு டீடைல் எல்லாம் தரேன். பாயிண்ட் பட்டி ஒரே கட்சி எப்படி பண்ண போகுது, என்ன பண்ண போகுது, அது டோட்டலி வந்து பண்றது. இதுக்கு முன்னாடி இங்க அறிவிக்கப்படுறது முன்னாடி எல்லாம் கவர்மெண்ட்ல கிட்டத்தட்ட 5 வருஷம் 6 வருஷம் முன்னாடியே எல்லாம் கொடுத்துட்டேன். அங்க வந்து எதனால வரல, அங்க எதனால ரெஸ்பான்ஸ் வராதனால தான் இப்ப மக்கள் மத்தியில உங்க மத்தியில வந்திருக்கேன்.
சார், இப்ப நடக்கக்கூடிய
100% அந்த மாதிரி இல்லைங்க. இதெல்லாம் நேஷனல் பார்ட்டி, இது வந்து லோக்கல் கட்சி கிடையாதுங்க, ஸ்டேட் கட்சி கிடையாது, இது national party. So national party வந்து இங்கேருந்து ஜேர்னி ஆரம்பிச்சு இந்தியா முழுக்கும் போவாங்க. ஒரு
இப்போ வரைக்கும் கட்சி ஸ்டார்ட் பண்ணி 2 மாத காலம் தான் ஆகுது. இப்போ வரைக்கும் 27,432 மெம்பர்கள் இருக்கிறாங்க, ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க.
அவங்க தான் கட்டி ஆகணுங்க.
பண்ணாங்க. அது வந்து அந்த கான்செப்ட். ஏன்னா அவங்க அந்த கட்சி பெரிய பெரிய கட்சிக்கெல்லாம் என்ன இது வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க, அந்த கட்டமை பண்ணிட்டு அவங்க என்ன ஸ்ட்ரக்சர் வச்சிருக்காங்க, இது வரைக்கும் மக்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அதனாலதான் இதை ஆரம்பிச்சிருக்கேங்க.
மோடியோட ஆட்சி வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத
இல்ல கண்டிப்பாங்க, அது மக்கள் தான் டிசைட் பண்ணாங்க, அது மக்கள் தான். இன்னொன்னு சொல்றேன், நான் அந்த இலவசம் கல்வி இலவசம் எல்லாம் சொல்லியிருக்கல, அது இலவசம் கிடையாதுங்க, அது மக்களோட உரிமை. அதுதான் மக்கள் அதுக்குதான் வரி கட்டுறாங்க. பட் அது வரி வந்து எங்க வரி தான் வந்து கட்டுறாங்க தவிர மக்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட் கிடைக்கல. ஆனா அந்த மக்கள் கிட்ட நான் அது உரிமைன்னு சொன்னா அவங்களுக்கு அதை அவங்க அவ்வளவு ஏத்திக்க மாட்டாங்க. உரிமை இன்னைக்கு யாரு கொடுக்குறோம் அந்த மாதிரி தான் போவாங்க தவிர, அதனாலதான் அது வந்து ஒரு இலவசம் சொல்றேன். ஆனா அது இலவசம் கிடையாது, அது மக்களோட உரிமை. சோ அந்த மக்கள் உரிமையை வந்து நான் மக்கள் கிட்ட போய் கொடுக்க போறேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணு. கேண்டிடேட் தர்மசாலி இருக்கணுங்க, படிச்சவங்க தான் தெரியும். நானும் அவ்வளவு படிச்சவங்க கிடையாதுங்க. அதனால தர்மசாலியா வந்து கிளீன் இருக்கணும், தர்மசாலி இருக்கணும். அவன் என்ன பண்ண போறான் அது ஒரு கரெக்டா அந்த மைண்ட் செட்டோட திட்டங்கள் கிளியரா இருக்கணுங்க.
அந்த வேட்பாளர்கள்
ஏன்னா அவர் வந்து அறிவிக்கிறாரு நல்லா, அது வந்து திட்டங்கள் நல்லா இருக்குங்கிறாரு, ஆனா இம்ப்ளிமெண்டட் ஜீரோ, இம்ப்ளிமெண்டேஷனே கிடையாதுங்க. அதனால மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணத்துக்கு ஜிஎஸ்டி கிட்டத்தட்ட 1300 1400 நாள் ஆயிருக்கு. இது வரைக்கும் 2000 அமெண்ட்மெண்ட்ஸ் வந்திருக்கு. இந்த லீவு சண்டே சாட்டர்டே எல்லாம் விட்டோம்னா ஒரு நாளைக்கு 2 அமெண்ட்மெண்ட்ஸ், எப்படிங்க தொழில் நடக்கும் சொல்லுங்க? அவர் அறிவிச்சிட்ட இந்தியாவோட வந்து ஜிஎஸ்டி வந்து ஒரு அமேசிங், பட் இம்ப்ளிமெண்ட் தான் சரியில்லை. இன்னைக்கு இந்தியாவோட ஜிஎஸ்டி கலெக்ஷன் இவங்க 1 லட்சம் ரூபாயிலே வந்து கை தட்டுறாங்க. ஆனா ஆக்சுவலா ஜிஎஸ்டி கலெக்ஷன் இந்தியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி மேல இருக்கணும். அதுக்கும் நான் திட்டம் எப்படி இருந்து நான் கொடுத்திருக்கேன், அங்கிருந்து ரெஸ்பான்ஸ் வரல. ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கும் கொடுத்திருக்கேன், பிரைம் மினிஸ்டருக்கும் கொடுத்திருக்கேன். 1 லட்சம் கோடி வந்து நீங்க ஸ்டேட்ல டிவைட் பண்ணிட்டீங்கன்னா 2000 3000 கோடிங்க. அதோட ஜாஸ்தி வந்து இன்னைக்கு மும்பை முனிசிபல் கார்பரேஷன் கலெக்ஷன் இருக்கு. சோ இது எந்த விதத்துல நியாயம் நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு இந்தியாவோட 10 லட்சம் கோடி மினிமம் இருக்கணுங்க ஜிஎஸ்டி ரெவன்யூ மாசத்துக்கு. வேற எந்த வரியும் தேவையில்லைங்க, ஈவன் இன்கம் டாக்ஸ் கூட தேவையில்லை. அதனால்தான் இப்ப பாருங்க, இன்னைக்கு வந்து நான் வந்து நேஷனல் ஹைவே கூட நான் டோல் தமிழ்நாடுக்கு வாங்க மாட்டேன். இன்னைக்கு தமிழ்நாடுக்கு இப்ப மொத்தம் வந்து வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு 30-32,000 கோடி தான் வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்கு வந்து டோல் கலெக்ஷன். அதுல தமிழ்நாடு வந்து பங்கு வந்து ஒரு 1200 1300 கோடி. சோ அதுல தமிழ்நாடு ஸ்டேட் ஓனர் வெஹிக்கிள் அது பாத்தீங்கன்னா ஒரு 700-800 கோடி. சோ அது நான் வந்து ஏன்னா முதல்ல வந்து டாக்ஸ் ஃப்ரீ அது சென்டருக்கு பண்ணோம்னா, அதனால தான் முதல்ல வந்து தமிழ்நாடுல இருந்து ஆரம்பிக்கிறேன். தமிழ்நாடுல இருக்கிற தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க தமிழ்நாடுல ஒரு ஈவன் நேஷனல் ஹைவேல கூட அவங்க ஒரு பைசா டோல் டாக்ஸ் கட்ட தேவையில்லை. ஏன்னா அவங்க ஏற்கனவே மக்கள் ரோட் டாக்ஸ் கட்டிட்டாங்க. சோ அது திரும்பி அந்த டோல் டாக்ஸ் வரப்போ வந்து நம்ம ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் வாஜ்பாய் இருந்தார், அவர் 10 வருஷத்துக்கு தான் சொன்னாரு. ஸோ இன்னைக்கு பாருங்க எவ்வளவு வருஷம் ஆகி போச்சு, 20 வருஷம், கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் வாங்கின்னு தான் இருக்காங்க. ஸோ அது வந்து கட் ஆகுங்க. அதனால தாங்க தமிழ்நாடு மக்களுக்கு தமிழ்நாடு வண்டிங்க ரெஜிஸ்ட்ரேஷன் லாரி என்ன வேணாலும் இருக்கட்டுங்க, தமிழ்நாடு மக்களுக்கு முழு உரிமை 100% அதை வந்து ஜீரோ ஆக்க முடியுங்க. பெரிய விஷயங்க இருக்கு. இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேங்க. இன்னைக்கு நீங்க பத்திரிகையாளர் நீங்க news போடுறீங்க. இன்னைக்கு வந்து சிசிடிவி கேமராக்கு வந்து கிட்டத்தட்ட 1000 crore 2000 crore வந்து பட்ஜெட் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த எதுக்கு இங்க 1000 2000 crore? இன்னைக்கு வந்து மீடியால இவ்வளவு மார்க்கெட்டிங் இருக்கு. ஒரு ஒரு போல் ஒரு ஒரு கம்பெனிக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க விளம்பரம் பண்ணுவாங்க. அந்த போலே வந்து அவங்க ஒரு சிசிடிவி போட்டுருவாங்க. மாசம் 1000 ரூபாய் இல்ல 2000 ரூபாய் வருமானம் கூட. அந்த வருமானமே தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிட்ட கிட்ட 25,000 கோடி நான் வாங்கி காட்டுறேங்க.
நீங்க அப்படி சொல்றத பார்த்தா அது தனியார் மயமா
கண்ட்ரோல் ஆகும். அவங்க அவங்க வீட்டுல கண்ட்ரோல் வைப்பாங்க. எல்லாம் வந்து நம்ம போலீஸ்லயோ கலெக்டர் ஆபீஸ்லயோ தானே கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து போல் போட்டுட்டு அது அவங்க விளம்பரம் தாங்க போனா அந்த போலுக்கு தான் விளம்பரம் பண்ணுவாங்க. அது அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போக மாட்டாங்க. அது வந்து டோட்டல் கனெக்ஷன் பப்ளிக் வந்து டோட்டல் கனெக்ஷன் வந்து அது வந்து போலீஸ் கமிஷனர் ஆபீஸோ இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயோ கலெக்டர் ஆபீஸ்லயோ இல்ல செக்ரட்டரியேட்ல இருக்கும். அதாங்க.
வரி தனியார் பள்ளியில.
ஏங்க இன்னைக்கு அதுதான் சொல்றேங்க, 15-20,000 கோடியிலே அத்தனை வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்க வந்து கண்டிப்பா கொடுத்துடலாம். இன்னைக்கு டாக்டர் நான் வந்து இலவச டாக்டர் சொல்றேன். எல்லாரும் வந்து நம்ம பசங்களை பிறந்த உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், என் பசங்க டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் அதான் நினைக்கிறோம். இன்னைக்கு வந்து இந்தியால பாத்தீங்கன்னா 6 லட்சம் டாக்டர் வந்து ஷார்டேஜ், 20 லட்சம் நர்ஸ் ஷார்டேஜ், 10 லட்சம் வந்து ஸ்பெஷலைஸ்டு மெடிக்கல் ஃபீல்ட்ல ஷார்டேஜ். இவ்வளவு ஷார்டேஜ் இருந்துக்கணும். இன்னைக்கு வந்து 5 லட்சம் 6 லட்சம் தான் வருஷத்துக்கு ஃபீஸ். ஆனா கோடிக்கணக்கில் வந்து அவங்க வந்து ஊழல் பண்றாங்க. சோ அந்த 5 லட்சம் 6 லட்சம் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா வருஷத்துக்கு 2000 கோடி தான் தேவை. சோ அது வந்து தமிழ்நாடு தான் வந்து ஒரு மார்க்கா இருக்கணும்ட்டு ஆல் ஓவர் இந்தியால வந்து தமிழ்நாடுக்காரங்க தான் டாக்டர்ஸ் இந்த மெடிக்கல் ஃபீல்டுல. அதனால தான் நான் ஃப்ரீ பண்ண வருஷத்துக்கு 2000 கோடி தான் தேவை. அதனால மெடிக்கல் அது கூட நான் ரீ ஒன் 1 ரூபாயில மெடிக்கல் கல்வி தமிழ்நாட்டுல ஆகப்படும் வந்த உடனே. ஒரு ஜாதி மதம் எல்லாம் வந்து அதை நம்ம அரசியல்வாதி தான் அங்க பிரிச்சிருக்கோம். முதல்ல நம்ம இந்தியன், முதல்ல நம்ம ஒரு ஹியூமன் பீங், அதுதான் பார்க்கணும். அதுதான் மை இந்தியா கட்சி பார்க்குது. நம்ம வந்து இந்த ஜாதி மதம் இதெல்லாம் நம்ம வந்து அரசியல்வாதி தான் நம்மள பிரிச்சாங்க. இப்போ ஸ்கூல்ல நம்ம படிப்பு படிச்சோம், அந்த சமயத்துல என்ன நம்ம என்ன பார்ப்போம், வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் அதான் பார்ப்போம். அதுக்கு மேல எதுவுமே பார்க்க மாட்டோம். இந்த அரசியல்வாதிங்க வந்து லீடர் தான் வந்து நீங்க இந்த ஜாதி இந்த மதம் அது வந்து டோட்டல் வேரோட எடுக்கப்படுங்க. இன்னைக்கு மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து ஒரு ஒரு கான்ஸ்டிடியூன்சில நான் போக போறேங்க.
சரி, இப்ப எலெக்ஷனை பொறுத்தவரையும் உள்ள களத்துல வந்து நின்று
பொய்ய உண்மையாக்குறதுக்கு தான் வந்து பைசா தேவை, ஓட்டு வாங்குறதுக்கு தான் பைசா தேவை. மிச்சம் வந்து இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த 30,80,000 கொடுத்துருக்கு, அதுவே நான் ரொம்ப ஜாஸ்தி நினைக்கிறேன். நான் அந்த அமௌண்ட்டே ரொம்ப ஜாஸ்தி நினைக்கிறேங்க. இன்னைக்கு எதுக்கு இது முக்கியம் இல்லைங்க, என்னால என்ன பண்ண முடியும் அதுதான் ரொம்ப முக்கியங்க. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்தியன், இந்தியால தான் தமிழ்நாடு இருக்கு. ஸோ தமிழ்நாடு வந்து இந்தியால தான் இருக்கு, இந்தியா வந்து தமிழ்நாட்டுல இல்லை. ஸோ வந்து அதுதான் சொல்றாங்க, நம்மள இந்த அரசியல்வாதி தான் பிரிச்சாங்க. ஸோ my India party அதனால தான் வந்து அண்ணா பார்த்து ஒரு மை இந்தியா, அந்த மை இந்தியா கொடுத்துருக்கேன். ஸோ அதனால அந்த மை இந்தியா எல்லாரையும் சேர்க்க வைக்கிறது தான் மை இந்தியா.
இந்த கேமரா சின்ன எப்படி செலக்ட் பண்ணீங்க எங்களே சொல்லிருங்க. மேற்கு வங்கத்துல நடக்க போகுது இப்போ.
வெஸ்ட் பெங்கால் இல்லையா, அது அந்த இன்டர்னல் ஃபைட் இருங்க, அதை பத்தி என்ன நான் டிசைட் எதுவுமே பார்க்கலங்க. அது வந்து இன்டர்னல் ஃபைட் இருக்கு, அது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு பொலிட்டிக்ஸ்ல நிறைய வந்து விஷயங்கள் இருக்கு. ஸோ நோ கமெண்ட்ஸ் ஆன் தட்டுங்க. தமிழ்
ஊழலை கண்காணிக்கிறது மட்டும் இல்லை, ஊழலை களையெடுப்போம்.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி. நான் ஒண்ணும் கிடையாதுங்க, அந்த மாதிரி ஆகணும்னு எனக்கு தேவையே கிடையாதுங்க.
உங்களை எதுவும் தொந்தரவு பண்ணிட்டாங்க
இல்ல நிறைய பண்ணியிருக்காங்க. என்ன தொந்தரவு பண்ணது, நான் வந்து தொந்தரவு பண்ணதுனால அவங்கள நான் ரொம்ப நன்றி சொல்றேன். அதனாலதான் மை இந்தியா பார்ட்டி வந்திருக்கேன். இல்ல நெருக்கடி இல்லைங்க, அந்த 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 ப்ராப்ளமும் இருக்கு. பிளஸ் நான் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் எழுதி அனுப்பிச்சேன். அது உங்க இமெயில் ஐடி கொடுங்க, நான் எல்லா லெட்டர்ஸும் நான் அனுப்புறேன், நீங்களே பார்த்து டிசைட் பண்ணுங்க. நான் அப்ப தமிழ்நாடு இன்னைக்கு நம்பர் 2 கலப்படத்துல வந்து நம்பர் 2 இருக்குங்க. கலப்படத்துல இது நான் சொல்லங்க, நான் ரிப்போர்ட்டே காமிக்கிறேன் பாருங்க. Uttar Pradesh first, Tamil Nadu number 2. இன்னொன்னு சொல்றேன், அரசாங்கம் 54 ரூபாய்க்கு மேல இருக்க கூடாதுங்க. இன்னைக்கு 8-10 இருக்குல்லங்க. அடுத்த 4 வருஷத்துல வந்து இமீடியட்லி 15-20% குறைச்சிடுவோம். அடுத்த 4 வருஷத்துல 50% குறைச்சிடுவாங்க. பிளஸ் ப்ராஃபிட் வேற, இதை வந்து 7,000 10,000 கோடி லாஸ் இருக்குல்ல, அது அப்படியே 10,000 கோடி ப்ராஃபிட் எடுத்துன்னு வந்துருவாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் வந்து கொள்ள அடிச்சான், ஆனா இப்போ நம்ம கூப்பிட்டு வச்சு கொள்ளடிக்க வைக்கிறோம். ஏங்க நம்ம நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல திறமை இல்லையா, தகுதி இல்லையா, பணம் இல்லையா? இன்னைக்கு அமெரிக்கால வந்து 3 பேர் நம்ம தமிழ்நாடுக்காரங்க தான் வந்து வேர்ல்டே ஆட்டி படுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம திறமை தருது, ஆனா நம்மளுக்கு நம்ம திறமை தரல. சொல்லுங்க, இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுல நம்ம தமிழ்நாடு இல்ல நம்ம இந்தியன் சம்பாதிச்சா அந்த பணம் இங்கதான் இருக்க போகுது. ஆனா வந்து பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் வந்து இங்கிருந்து அங்க எடுத்துட்டு போயிடுறான். அப்ப வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டாரு, அந்த சீமான் சொன்னது வந்து எதுக்கு இப்போ நம்ம வந்து வெள்ளைக்காரனை வந்து அங்க போய் கூப்பிட்டு கை கும்பிட்டு கூப்பிட்டு வரோம், அது ஓகே. ஆனா இந்தியனா இந்தியால வந்து இதுக்கு கூடாது, அது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லுங்க. இங்க இருந்து எல்லாமே கோடிக்கணக்குல வரி பணம் செலவாச்சு கோடிக்கணக்குல. நான் நம்ம ஸ்டேட் சிஎம் சொல்லுங்க, எல்லா ஸ்டேட்டும் பிஎம்ஓ அங்க போய் வந்து கோடிக்கணக்குல நம்ம பணம் வந்து அங்க செலவாச்சு அவங்கள வந்து வெள்ளைக்காரங்களை கூப்பிடுறாங்க.
பட் ஆனா நம்ம இந்தியால வந்து இவ்வளவு பாலிடிக்ஸ் இருக்கு பாருங்க. இந்தியால இந்தியனுக்கே வந்து அவ்வளவு மதிப்பு இல்லை பாருங்க. இது எந்த விதத்துல நியாயம் நீங்களே சொல்லுங்க. முதல்ல இந்தியா இந்தியனுக்கு. சோ ஃபர்ஸ்ட் இந்த எஃப்டிஐ வந்து வெள்ளைக்காரங்க நம்ம எஃப்டிஐ வந்து வேரோட அடிக்க போற. முதல்ல நம்மளுக்கு வந்து நம்ம நாடு, நம்ம தமிழ்நாடு, அவங்களுக்கு தான் முழு உரிமை. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்க போறேன். அதுக்கப்புறமா தான் மற்ற பேரு.
சார், இந்த தேர்தல் நேரத்துல
மருந்து வாங்குது 10 ரூபால விக்குது, 50 பைசால வாங்கி 10 ரூபால விக்குது. அப்ப கூட லாஸ் பண்ணுதுங்க. இது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லுங்க. ஒரு நாளைக்கு மின்சாரத்துக்கு 2000 கோடி இந்தியால லாஸ் ஆகுது. இந்தாங்க வேர்ல்டு பேங்க் ரிப்போர்ட். ஒரு நாளைக்கு 2000 கோடி 3 ரூபால 4 ரூபால வாங்கிட்டு 8-10 ரூபால வித்து 2000 கோடி டெய்லி லாஸ் பண்றாங்க. எவன் பண்ணாங்க? நம்ம பணம். ஏதோ 3 ரூபா 4 ரூபால வாங்கி 2 ரூபால கொடுத்தா அது பரவாயில்ல, லாஸ் பரவாயில்ல. ஆனா 3 ரூபா 4 ரூபால வாங்கி 8-10 ரூபால வித்து டெய்லி 2000 கோடி லாஸ் பண்றாங்க. தமிழ்நாடு வந்து டெய்லி கிட்ட கிட்ட வந்து ஒரு 100 கோடி லாஸ் பண்ணுது. இது எந்த விதத்துல நியாயம் நீங்களே சொல்லுங்க. பாட்டிங்க.
வேற வேற மாநிலங்களையும் போட்டிடுமா?
ஆமா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் தாய் வீட்ல இருந்து. நான் 52 வருஷமா தமிழ்நாட்டுல தான் இருக்கேன். என்ன இருந்ததுன்னு முதல்ல என் தமிழ்நாட்டுல தான் வந்து கொடுத்தது எல்லாமே. ஸோ முதல்ல என் தாய் வீட்டுல இருந்து ஆரம்பிக்க நினைக்கிறேன்.
எத்தனையோ தாய்மொழிகள் இருந்தாலும் தாய்மொழிக்கெல்லாம் தாயாகிறது நமது தமிழ் மொழி. நம்முடைய தாய்மொழி.
கண்டிப்பா ஒரு முயற்சி செய்யறேங்க. மிச்சம் மக்கள் நம்ம என் மேனிஃபெஸ்டோல மக்கள் நம்பிக்கை இருந்தா கண்டிப்பா வந்து இது பண்ணுவாங்க.
என்ன நம்பிக்கை வருமானம் வரும்?
ஏங்க இன்னைக்கு 2 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி வருமானம் இருக்கு. அது எங்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியுதாங்க? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். 2010ல 1,30,00,000 மாணவர் மாணவிங்க வந்து ஏழை வந்து படிச்சிருந்தாங்க. அப்போ பட்ஜெட் ஒதுக்கப்பட்டது வந்து 13,000 கோடி. இன்னைக்கு அதே 2021ல கொரோனாக்கு முன்னாடி சொல்றேன், 2021ல வந்து அந்த 13,000 வந்து 50,000 கோடி ஆயிடுச்சு. ஆனா வந்து ஏழை மாணவ மாதிரி பாத்தீங்கன்னா அது வந்து 1,30,00,000ல இருந்து 70 லட்சம் ஆகி போச்சு. பட்ஜெட் 4 மடங்கு ஏறி போச்சு. ஆனா ஸ்டூடெண்ட் வந்து 50% ஆகிக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லுங்க.
திரு செல்வம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
புரியல.
என்ன நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு?
100% நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ரிசர்ச் பண்ணிருக்கேன். ஒரு டீடைல்ஸ் நீங்க கேளுங்க, நான் என்னென்ன அறிவிச்சிருக்கேனோ ஒரு டீடைல்ஸ் பாயிண்ட் பை பாயிண்ட் கேளுங்க, நான் உங்களுக்கு டீடைல் எல்லாம் தரேன். பாயிண்ட் பட்டி ஒரே கட்சி எப்படி பண்ண போகுது, என்ன பண்ண போகுது, அது டோட்டலி வந்து பண்றது. இதுக்கு முன்னாடி இங்க அறிவிக்கப்படுறது முன்னாடி எல்லாம் கவர்மெண்ட்ல கிட்டத்தட்ட 5 வருஷம் 6 வருஷம் முன்னாடியே எல்லாம் கொடுத்துட்டேன். அங்க வந்து எதனால வரல, அங்க எதனால ரெஸ்பான்ஸ் வராதனால தான் இப்ப மக்கள் மத்தியில உங்க மத்தியில வந்திருக்கேன்.
சார், இப்ப
100% அந்த மாதிரி இல்லைங்க. இதெல்லாம் நேஷனல் பார்ட்டி, இது வந்து லோக்கல் கட்சி கிடையாதுங்க, ஸ்டேட் கட்சி கிடையாது, இது national party. So national party வந்து இங்கேருந்து ஜேர்னி ஆரம்பிச்சு இந்தியா முழுக்கும் போவாங்க. ஒரு
இப்போ வரைக்கும் கட்சி ஸ்டார்ட் பண்ணி 2 மாத காலம் தான் ஆகுது. இப்போ வரைக்கும் 27,432 மெம்பர்கள் இருக்கிறாங்க, ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க.
வேட்பாளருடைய தேர்வு
அவங்க தான் கட்டி ஆகணுங்க
உங்களுடைய போக்கஸ் எந்த மாநிலம்?
பண்ணாங்க. அது வந்து அந்த கான்செப்ட். ஏன்னா அவங்க அந்த கட்சி பெரிய பெரிய கட்சிக்கெல்லாம் என்ன இது வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க, அந்த கட்டமை பண்ணிட்டு அவங்க என்ன ஸ்ட்ரக்சர் வச்சிருக்காங்க, இது வரைக்கும் மக்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அதனாலதான் இது ஆரம்பிச்சிருக்காங்க.
மோடியோட ஆட்சி வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத
இல்ல கண்டிப்பாங்க, அது மக்கள் தான் டிசைட் பண்ணாங்க, அது மக்கள் தான். இன்னொன்னு சொல்றேன், நான் அந்த இலவசம் கல்வி இலவசம் எல்லாம் சொல்லியிருக்கல, அது இலவசம் கிடையாதுங்க, அது மக்களோட உரிமை. அதுதான் மக்கள் அதுக்குதான் வரி கட்டுறாங்க. பட் அது வரி வந்து எங்க வரி தான் வந்து கட்டுறாங்க தவிர மக்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட் கிடைக்கல. ஆனா அந்த மக்கள் கிட்ட நான் அது உரிமைன்னு சொன்னா அவங்களுக்கு அதை அவங்க அவ்வளவு ஏத்திக்க மாட்டாங்க. உரிமை இன்னைக்கு யாரு கொடுக்குறோம் அந்த மாதிரி தான் போவாங்க தவிர, அதனாலதான் அது வந்து ஒரு இலவசம் சொல்றேன். ஆனா அது இலவசம் கிடையாது, அது மக்களோட உரிமை. சோ அந்த மக்கள் உரிமையை வந்து நான் மக்கள் கிட்ட போய் கொடுக்க போறேன், அவ்வளவுதான். வேற ஒண்ணு.
கேண்டிடேட் எப்படி
கேண்டிடேட் தர்மசாலி இருக்கணுங்க, படிச்சவங்க தான் தெரியும். நானும் அவ்வளவு படிச்சவங்க கிடையாதுங்க. அதனால தர்மசாலியா வந்து கிளீன் இருக்கணும், தர்மசாலி இருக்கணும். அவன் என்ன பண்ண போறான் அது ஒரு கரெக்டா அந்த மைண்ட் செட்டோட திட்டங்கள் கிளியரா இருக்கணுங்க.
அந்த வேட்பாளர்கள்
ஏன்னா அவர் வந்து அறிவிக்கிறாரு நல்லா, அது வந்து திட்டங்கள் நல்லா இருக்குங்கிறாரு, ஆனா இம்ப்ளிமெண்டட் ஜீரோ, இம்ப்ளிமெண்டேஷனே கிடையாதுங்க. அதனால மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணத்துக்கு ஜிஎஸ்டி கிட்டத்தட்ட 1300 1400 நாள் ஆயிருக்கு. இது வரைக்கும் 2000 அமெண்ட்மெண்ட்ஸ் வந்திருக்கு. இந்த லீவு சண்டே சாட்டர்டே எல்லாம் விட்டோம்னா ஒரு நாளைக்கு 2 அமெண்ட்மெண்ட்ஸ், எப்படிங்க தொழில் நடக்கும் சொல்லுங்க? அவர் அறிவிச்சிட்ட இந்தியாவோட வந்து ஜிஎஸ்டி வந்து ஒரு அமேசிங், பட் இம்ப்ளிமெண்ட் தான் சரியில்லை. இன்னைக்கு இந்தியாவோட ஜிஎஸ்டி கலெக்ஷன் இவங்க 1 லட்சம் ரூபாயிலே வந்து கை தட்டுறாங்க. ஆனா ஆக்சுவலா ஜிஎஸ்டி கலெக்ஷன் இந்தியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி மேல இருக்கணும். அதுக்கும் நான் திட்டம் எப்படி இருந்து நான் கொடுத்திருக்கேன், அங்கிருந்து ரெஸ்பான்ஸ் வரல. ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கும் கொடுத்திருக்கேன், பிரைம் மினிஸ்டருக்கும் கொடுத்திருக்கேன். 1 லட்சம் கோடி வந்து நீங்க ஸ்டேட்ல டிவைட் பண்ணிட்டீங்கன்னா 2000 3000 கோடிங்க. அதோட ஜாஸ்தி வந்து இன்னைக்கு மும்பை முனிசிபல் கார்பரேஷன் கலெக்ஷன் இருக்கு. சோ இது எந்த விதத்துல நியாயம் நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு இந்தியாவோட 10 லட்சம் கோடி மினிமம் இருக்கணுங்க ஜிஎஸ்டி ரெவன்யூ மாசத்துக்கு. வேற எந்த வரியும் தேவையில்லைங்க, ஈவன் இன்கம் டாக்ஸ் கூட தேவையில்லை. அதனால்தான் இப்ப பாருங்க, இன்னைக்கு வந்து நான் வந்து நேஷனல் ஹைவே கூட நான் டோல் தமிழ்நாடுக்கு வாங்க மாட்டேன். இன்னைக்கு தமிழ்நாடுக்கு இப்ப மொத்தம் வந்து வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு 30-32,000 கோடி தான் வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்கு வந்து டோல் கலெக்ஷன். அதுல தமிழ்நாடு வந்து பங்கு வந்து ஒரு 1200 1300 கோடி.
ஸோ அதுல தமிழ்நாடு ஸ்டேட் ஓனர் வெஹிக்கிள் அது பாத்தீங்கன்னா ஒரு 700-800 கோடி. ஸோ அது நான் வந்து ஏன்னா முதல்ல வந்து டாக்ஸ் ஃப்ரீ அது சென்டருக்கு பண்ணோம்னா அதனால தான் முதல்ல வந்து தமிழ்நாடுல இருந்து ஆரம்பிக்கிறேன். தமிழ்நாடுல இருக்கிற தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க தமிழ்நாடுல ஒரு ஈவன் நேஷனல் ஹைவேல கூட அவங்க ஒரு பைசா டோல் டாக்ஸ் கட்ட தேவையில்லை. ஏன்னா அவங்க ஏற்கனவே மக்கள் ரோட் டாக்ஸ் கட்டிட்டாங்க. ஸோ அது திரும்பி அந்த டோல் டாக்ஸ் வரப்போ வந்து நம்ம ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் வாஜ்பாய் இருந்தார், அவர் 10 வருஷத்துக்கு தான் சொன்னாரு. ஸோ இன்னைக்கு பாருங்க எவ்வளவு வருஷம் ஆகி போச்சு, 20 வருஷம், கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் வாங்கின்னு தான் இருக்காங்க. ஸோ அது வந்து கட் ஆகுங்க. அதனால தாங்க தமிழ்நாடு மக்களுக்கு தமிழ்நாடு வண்டிங்க ரெஜிஸ்ட்ரேஷன் லாரி என்ன வேணாலும் இருக்கட்டுங்க, தமிழ்நாடு மக்களுக்கு முழு உரிமை 100% அதை வந்து ஜீரோ ஆக்க முடியுங்க. பெரிய விஷயம் இருக்கு. இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேங்க. இன்னைக்கு நீங்க பத்திரிகையாளர் நீங்க news போடுறீங்க. இன்னைக்கு வந்து சிசிடிவி கேமராக்கு வந்து கிட்டத்தட்ட 1000 crore 2000 crore வந்து பட்ஜெட் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த எதுக்கு இங்க 1000 2000 crore? இன்னைக்கு வந்து மீடியால இவ்வளவு மார்க்கெட்டிங் இருக்கு. ஒரு ஒரு போல் ஒரு ஒரு கம்பெனிக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க விளம்பரம் பண்ணுவாங்க. அந்த போலே வந்து அவங்க ஒரு சிசிடிவி போட்டுருவாங்க. மாசம் 1000 ரூபாய் இல்ல 2000 ரூபாய் வருமானம் கூட. அந்த வருமானமே தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிட்ட கிட்ட 25,000 கோடி நான் வாங்கி காட்டுறேங்க.
நீங்க அப்படி சொல்றத பார்த்தா அது தனியார் மயமா
கண்ட்ரோல் ஆகும். அவங்க அவங்க வீட்டுல கண்ட்ரோல் வைப்பாங்க. எல்லாம் வந்து நம்ம போலீஸ்லயோ கலெக்டர் ஆபீஸ்லயோ தானே கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து போல் போட்டுட்டு அது அவங்க விளம்பரம் தாங்க போனா அந்த போலுக்கு தான் விளம்பரம் பண்ணுவாங்க. அது அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போக மாட்டாங்க. அது வந்து டோட்டல் கனெக்ஷன் பப்ளிக் வந்து டோட்டல் கனெக்ஷன் வந்து அது வந்து போலீஸ் கமிஷனர் ஆபீஸோ இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயோ கலெக்டர் ஆபீஸ்லயோ இல்ல செக்ரட்டரியேட்ல இருக்கும். அதாங்க.
வரி தனியார் பள்ளியில.
ஏங்க இன்னைக்கு அதுதான் சொல்றேங்க, 15-20,000 கோடியிலே அத்தனை வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்க வந்து கண்டிப்பா கொடுத்துடலாம். இன்னைக்கு டாக்டர் நான் வந்து இலவச டாக்டர் சொல்றேன். எல்லாரும் வந்து நம்ம பசங்களை பிறந்த உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், என் பசங்க டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் அதான் நினைக்கிறோம். இன்னைக்கு வந்து இந்தியால பாத்தீங்கன்னா 6 லட்சம் டாக்டர் வந்து ஷார்டேஜ், 20 லட்சம் நர்ஸ் ஷார்டேஜ், 10 லட்சம் வந்து ஸ்பெஷலைஸ்டு மெடிக்கல் ஃபீல்ட்ல ஷார்டேஜ். இவ்வளவு ஷார்டேஜ் இருந்துக்கணும். இன்னைக்கு வந்து 5 லட்சம் 6 லட்சம் தான் வருஷத்துக்கு ஃபீஸ். ஆனா கோடிக்கணக்கில் வந்து அவங்க வந்து ஊழல் பண்றாங்க. சோ அந்த 5 லட்சம் 6 லட்சம் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா வருஷத்துக்கு 2000 கோடி தான் தேவை. சோ அது வந்து தமிழ்நாடு தான் வந்து ஒரு மார்க்கா இருக்கணும்ட்டு ஆல் ஓவர் இந்தியால வந்து தமிழ்நாடுக்காரங்க தான் டாக்டர்ஸ் இந்த மெடிக்கல் ஃபீல்டுல. அதனால தான் நான் ஃப்ரீ பண்ண வருஷத்துக்கு 2000 கோடி தான் தேவை. அதனால மெடிக்கல் அது கூட நான் ரீ ஒன் 1 ரூபாயில மெடிக்கல் கல்வி தமிழ்நாட்டுல ஆகப்படும் வந்த உடனே. ஒரு ஜாதி மதம் எல்லாம் வந்து அதை நம்ம அரசியல்வாதி தான் அங்க பிரிச்சிருக்கோம். முதல்ல நம்ம இந்தியன், முதல்ல நம்ம ஒரு ஹியூமன் பீங், அதுதான் பார்க்கணும். அதுதான் மை இந்தியா கட்சி பார்க்குது. நம்ம வந்து இந்த ஜாதி மதம் இதெல்லாம் நம்ம வந்து அரசியல்வாதி தான் நம்மள பிரிச்சாங்க. இப்போ ஸ்கூல்ல நம்ம படிப்பை படிச்சோம், அந்த சமயத்துல என்ன நம்ம என்ன பார்ப்போம், வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் அதான் பார்ப்போம். அதுக்கு மேல எதுவுமே பார்க்க மாட்டோம். இந்த அரசியல்வாதிங்க வந்து லீடர் தான் வந்து நீங்க இந்த ஜாதி இந்த மதம் அது வந்து டோட்டல் வேரோட எடுக்கப்படுங்க.